Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
அன்னைக்கு dosa செய்ய போகிறோம். வாங்க செய்யல dosa. அம்மா அந்த பொம்மை மாதிரி இருக்குமா, சூப்பராக இருக்கு. பொம்மை மாதிரி இருக்கும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
ம்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
சூப்பராக இருக்குமா, குழந்தை மாதிரி இருக்கு.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
குழந்தை குழந்தை
அம்மாவுக்கே திருப்பி போட தெரியல.
உனக்கு தெரியாது. ஒன்று ஒன்று உனக்கு
இது யாருக்கு இந்த dosa?
உனக்கு ஒன்று,
உனக்குன்னு உனக்கு கை வச்சுக்கிற லூசா நீ?
எனக்கு ஒன்று dosa, உனக்கு ரெண்டு dosa.
எனக்கு ரெண்டு தோசையா? எனக்கு ஒண்ணு போதும்.
சரி, ஆலியாக்கு ஒரு ஒன்று,
அப்ப ஆலியாக்கு? ஆலியாக்கு ஒரு dosa. சரி ஓகே.
உனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, ஆலியாக்கு ஒன்று.
ம் சரி. dosa யார் கற்றுக் கொடுத்தா ஊத்த?
நானே கற்றுக்கினேன்.
நீயே கத்துக்கிட்டியா? எங்க பார்த்து கத்துக்கிட்ட?
தட்டு எடுத்துட்டாங்க. ஆளே காணாம இருக்க நான் அழுக்கு பண்ணு
சுட்டுச்சா? சுட்டு விட்டதா?
விட்டு விட்டு நீ
எடு ஒழுங்கா.
அலங்கரமா இருக்கும். ஆனா கையில
எடு எடு dosa எடு.
அங்க போவாத.
அங்க போகாதன்னா dosa அங்க போகதான் செய்யும். அது சொன்னா கேட்டுருமா? நான் சொல்றது முதல்ல நீ கேட்க மாட்டற. dosa நீ சொல்றது கேட்க. என்ன ஆச்சு? கை வலிக்குதா?
பாய்.
சுட்டுச்சா?
இப்போ சரியாயிடுச்சு, இப்போ சரியாயிடுச்சுமா.
நல்லா சுட்டுச்சா? சரி அடுத்த dosa ஊத்து.
ம்,
இந்த dosa யாருக்கு?
அவளுக்கு ஃபஸ்ட்டு
இப்போ பெரிய தோசையா இருக்கு.
அப்புறமா இருக்கும். கொஞ்சம் தாம்மா பண்ணுவேன். கையில் பண்ண கொஞ்சம் தான் செய்யுமா?
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இது யார் சாப்பிட்றது?
நீயா?
நானா?
ம்,
சரி ஓகே ஓகே டன் வைங்க, பரவாயில்ல.
என்ன?
என்னென்ன ஊற்று தெரியுமா?
ம்,
சரி ஊற்றுங்க.
அது நீ நானே ஊற்றணுமா?
உன் தோசைக்கு ஊற்றவே இல்லை. என்ன என் தோசைக்கு மட்டும் ஊத்துற? ஏ என்ன ஒரே இடத்துல ஊத்துற?
அப்பதானே நல்லா இருக்கும். சூப்பரா இருக்கும். டேஸ்டா.
டேஸ்டா இருக்குமா?
இது
சந்தோஷம்.
யாழைய கொன்னு
இது ஆலியாக்கா? அப்ப உனக்கு இல்லையா?
எனக்கு தான் ஒண்ணு.
ஆலியாக்குங்கிற உனக்குங்கிற ஏதாச்சும்.
இது சின்ன ராணியாக்கு பண்ணிருக்கேன்.
ஓ சின்னதா ஆலியாவுக்கு அது. அப்ப அது
அப்போ உனக்கு
ஓ அது பெருசா இருக்கனால எனக்கு அது பெருசாவா இருக்கு? அம்மா சைஸுக்கு இருக்கு.
அது நீனா பெருசா இருக்க, நானா சின்னலே.
அப்ப அது யாருக்கு?
அப்ப எனக்கு சிங்கவை தட்டை எடுத்து
உனக்கா? ஒரு தட்டுல வை. இரு இரு இரு. ஆ எடு, புடி எடு. அம்மா கை பிடிச்சிக்க. அம்மா கத்துறவா? இப்படி எடுத்து இப்படி போடணும்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறாளே.
இரு இரு.
இன்னும் நீ சிரிக்கிற, நான் சிரிச்சா நீ என்ன
சந்தோஷம். இரு இரு இரு. காய அவ இதுவே வேக வேணாம்.
இப்பதான் செய்வியா?
ஆமா
இப்ப செய்வ?
எடு, அப்படியே எடு. உருட்டெல்லாம் வேணாம். நீ அப்படியே அப்படியே எடு.
எடுக்க முடியாது.
ஐயோ எனக்கே போதும் வெளில.
சும்மா நீ வர முடியல என்னால. நானா dosa ஓட்டு கற்றுக்கிட்டீங்களா? இப்படிதான் dosa ஊற்றணும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
இந்த வீடு பார்க்கலாம். பாய்.
என்னது?
இந்த வீடு பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாயா, தெளிவா பேசு.
தெளிவாக பேசுவா.
ஆ.
இந்த வீடியோ பிடிச்சாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.